வாட்டியாச்சும் இந்த மாதிரி சிக்கன் ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹனி சிக்கன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் சிக்கன் எடுத்துட்டேங்க. சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு பவுலில் வந்து அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. சிக்கனை கூடயே கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர், கூடயே வந்து சால்ட் ஆட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணி ஒரு எக்கை வந்து நல்லா உடச்சி ஊற்றிட்டாங்க. உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நல்லா அதை கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துட்டாங்க. அதை வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் வந்து ஆயில் ஹீட் ஆனவுடனே நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து ஒன் பை ஒன்னாக அதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகி எடுத்துட்டாங்க. எடுத்து ஒன் பை ஒன்னாக அதையும் எடுத்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பேனில் வந்து ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த ஜிஞ்சர் கார்லிக் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. நல்லா மிக்ஸ் ஆன உடனே கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஆட் பண்ணிட்டேங்க. கூடயே வந்து டொமேட்டோ கெச்சப்பும் ஆட் பண்ணி வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனையும் அதில் வந்து ஒன் பை ஒன்னாக அதை ஆட் பண்ணிட்டேங்க. அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிட்டேங்க. அப்போ தான் மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்னு சொல்லி வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே தேவைக்களவாக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டேங்க. கூடயே அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சிருந்த தேனும் ஆட் பண்ணி கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக வந்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு இறக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் போட்டு வெள்ளை எள்ளு போட்டு அதுக்கப்புறம் கூடயே வந்து ஹனியும் ஊற்றி அதை சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நானும் டேஸ்ட் பார்த்தேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.